மூணாம் இடம் அப்படிங்கிறது இளைய சகோதரத்தை குறிக்கும். காலப்புருஷ லக்கணத்துக்கு மூணாம் இடங்கிறது புதன். அந்த புதனை மாந்தி சேர்ந்தால் தம்பி இருக்க மாட்டான். ஆறாம் அதிபதி மூணாம் இடத்துக்கு வந்தாலும் அடுத்த சகோதரம் பிறக்காது, பிறந்தாலும் அது இருக்காது. அதே மாதிரி நாலாம் இடம்ங்கிறது உயிருள்ள காரக தத்துவத்தில் நாலாம் இடம்னா தாய். உயிரற்ற காரகத்தில் சென்னல் வயல் பூமி, சிறந்த கட்டடம், சொகுசான பங்களா, சொகுசான காரு, எல்லா அமைப்பையும் சொல்றது நாலாம் இடம். அந்த நாலு குடைவன் ஒரு மனிதனுக்கு சந்திரன் சுக்கிரன் நாலில் திக்பலம் பெற்றால் அவங்களுக்கு எல்லா சிறப்புகளும் ஏற்படும். கோளொன்று சரமாய் நான்கில் கொற்றவனை சக்கரவர்த்தியாய் வாழ்வான்னு சொல்றான். அப்புறம் இன்னொன்று அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், ஞானோதயம், அறிவு, தூய்மையான எண்ணம், புத்தி சாதுரியம், வித்தை, கல்வியில் திறமை, சத்காலேஜம், சச்சங்கம், மகான்களின் நட்பு, யோகாபீசம், பதவி உயர்வு, அந்தஸ்து எல்லாமே அஞ்சாம் இடம். அதுக்கு தான் ஜனனி சன்ம சவிக்கானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியனாம் லிக்தே ஜென்ம பத்திரிகா. போன ஜென்மத்தில் என்னென்ன பாவ புண்ணியங்கள் செய்தாயோ அதை இந்த ஜென்மத்தில் நாம் தித்திப்படி பண்ண பிறந்திருக்கோம்னு அர்த்தம். அதே மாதிரி பாலா நிக்கரக சாரணே சுவிசைந்தி மணிசன தாரதம் எஸ்ஸே வேதசம் வினா என்பது காளிதாசனுடைய வாக்கு. ஜோதிடர்கள் கிரகங்களின் அசைவுகளை கொண்டு இயன்றவரை பலன்களை முன்கூட்டி அறிவிக்கின்றனர். ஆயினும் நம்மை படைத்த பிரம்மனை தவிர இதுதான் நடக்கும் என்று அறிந்திட்டு கூற முடியாது என்பது இதனுடைய சுலோகத்தினுடைய பொருள். சரியான ஜோதிடர் கரெக்டாக கணிச்சு புள்ளி விவரம் பலன் சொன்னார்னா ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அதாவது இறையறலும் குருவரலும் திருவருளும் பணபலம் படைபலம் புஜபலம் பராக்கிரம் பலம் புத்தி பலம் எல்லா பலம் இருந்தாலும் தெய்வ பலம் இருந்ததுன்னா சொல்கிற வாக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ இந்த ஜாதகத்தில் நாம் சொல்லக்கூடிய கருத்துகள் கிரக நிலைகளை துல்லியமாக கவனிக்க வேண்டும். பாதசாரத்தை அதை விட துல்லியமாக கவனிக்க வேண்டும். டிகிரியை புள்ளிவிவரமாக பார்க்க வேண்டும். நவாம்சத்திலையும் சேர்க்கை பார்வை எல்லாம் எடுத்துக்க வேண்டும். இதையெல்லாம் நல்ல முறையில் கவனிக்க வேண்டும். அஞ்சு குடையவன்கிறது காலப்புருஷ லக்கணத்துக்கு சூரியன். அந்த அஞ்சாம் இடம் பூரியத்தை குறிக்கும், அஞ்சாம் இடம் பாட்டனை குறிக்கும். அஞ்சாம் இடத்தை வச்சு சகல ஐஸ்வர்யங்களையும் பெறலாம். அஞ்சு குடையவன் ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் அவங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலும் அஷ்டம சனி நடந்தாலும் அஷ்டாத்தம சனி நடந்தாலும் பஞ்சம சனி நடந்தாலும் எது நடந்தாலும் பூர்வ புண்ணியாதிபதி நல்ல நிலையில் இருக்கிறவங்களுக்கு அதனுடைய பாதிப்புகள் அதிகமாக கண்டிப்பாக ஏற்படாது. அதாவது தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சுங்கிற மாதிரி எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆயிரும்.